நமது அனைவரின் வாழ்விலும் ஏதாகிலும் ஒரு காலகட்டத்தில் மிகுதியான அன்பு காதலாவது இயற்கையாகும். ஈன்றோருக்கு தம் சந்ததியிடம் அது ஏற்படலாம். ஞானிக்கு ஞானத்திடமாயினும் கலைஞருக்கு கலையிடமாயினும் அதுவும் காதலேயாகும். எனினும் நிதர்சனத்தில் அந்த தன்மை காதலாகுமா? மோகமாகவும் இருக்கலாம். காதலுக்கும் மோகத்திற்கும் வேறுபாட்டை வினவுகின்றீர்களா? வேறுபாடு அதன் பிணைப்பே. பிணைப்பதே மோகத்தின் இயல்பாகும். காதல் அது அல்ல. காதல் என்பது நம்மை என்றும் முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லக்கூடியது. அதற்கொரு உதாரணம் கூறுகின்றேன். பெற்றோர் சிலர் தமது வாரிசுகளை கல்வி பயில அந்நிய தலங்களுக்கு அனுப்புவதில்லை. தங்கள் பிள்ளைகளை நண்பர்களோடு விளையாட அனுமதிப்பதில்லை. பிள்ளைகளுக்கு தீங்கு நேர்ந்து விடுமோ என்று எந்நேரமும் அச்சம் கொள்கின்றனர். ஆகையால் பிணைத்து வைத்திருக்கிறார்கள். அதன் பெயர் காதலே அல்ல, அதுவே மோகம். ஏனெனில் அது காதலாயின் பெற்றவர்கள் தங்கள் பிள்ளைகள் தங்களது நிழலிலிருந்து வெளியேறி சிருஷ்டியை காண அனுமதிப்பர். ஞானம் உணர்ந்து ஞானம் பெறுவதையும் அனுபவத்தால் சுய அடையாளத்தை உருவாக்கிக் கொள்வதையுமே விரும்புவர். நினைவிருக்கட்டும், மோகத்தால் பயமே ஜனிக்கும். எனினும் காதலால் தோன்றுவது ஆனந்தம். ஆகையால் பிணைக்காமல் முக்தி அடையுங்கள். ஏனெனில் அதுவே காதலின் உருவம். radharadha.